உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call 04445454545. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
Sivakarthikeyan நன்றி கெட்டவன், துரோகி, அயோக்கியன், துப்பாக்கி வாங்கிட்டானே. நான் திருப்பி கேட்கிறேன், என்ன நன்றி கெட்டவன் பேசுறீங்க? நியாயப்படி சொல்லணும்னா அந்த வார்த்தை வந்து விஜய்க்கு தான் பொருந்தும். பெத்த அப்பாவை மதிக்கல. இங்க இருக்கிற வரைக்கும் அவரை வந்து ஒரு நாள் கூட மதிக்கிறது இல்ல. மலேசியால சீன் போடுறாரு, ஓடி போய் கட்டி பிடிக்கிறார். அப்படியே யாரை ஏமாத்துறீங்க? என் படம் Jana Nayagan ரிலீஸ் பண்ற எல்லா தியேட்டர்லயும் அரசு விதிகளுக்கு மீறி டிக்கெட் வித்தா உடனே ஆக்ஷன் எடுப்பேன் நான். சொல்வதற்கு அவர் துணிச்சல் இருக்கா? இந்த சேனல் வாயில மறுபடியும் நான் அந்த சவால் விடுறேன். இந்த ஊழலையே ஒழிக்க உன்னால துப்பு இல்லை, நீ சாட்டை எடுத்து படத்துல வந்து ஊழலை ஒழிக்க வரைய. இதுல இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா ரெட் ஜெயிண்ட் பிரச்சனை பண்றாங்க, அதெல்லாம் பூரா பொய். ஓசியில கொடுத்தா கூட வேணான்னு சொல்லிட்டு போற கூட்டம் தான் நம்ம கூட்டம். காசு கொடுத்து பார்ப்பாங்க நல்லா இருந்துச்சுன்னா.
சார், ஜனநாயகனை பார்க்க எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க சார்.
அதுதாங்க நீங்க விற்கிறீங்க, நல்லா இருக்குன்னு வார்த்தையை நீங்க தான் சொல்றீங்க, ஏன்னா ஆடியன்ஸ் சொல்லல. நீங்க ஆடியன்ஸா மாறிட்டீங்க, நீங்களும் ஜோம்பி ஆயிட்டீங்களோன்னு தெரியல எனக்கு.
தொடர்ந்து நிறைய விஷயங்கள் இடங்கள்ல பார்த்துருக்கேன் விஜய் பற்றி உங்களோட இந்த ஸ்பீச்சாக இருக்கட்டும். இப்போ இன்னைக்கு ஹாட் டாப்பிக்காக போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு உங்களுக்கே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன்.
நான் இந்த படம் ஏதோ Jana Nayagan மட்டும் நான் பேச வரல, சீரியஸாக ஒரு விஷயத்த சொல்றேன். இந்த படமா இருக்கட்டும், parasakthi யா இருக்கட்டும், மக்கள் பார்வைக்கு வந்த முதல் நாள் முதல் காட்சியில அரை மணி நேரத்துல உங்க படத்தோட லட்சணத்தை அவன் வந்து புட்டு புட்டு வச்சிருவான். நீங்களும் விமர்சகர் தேவையில்லை, நானும் விமர்சகர் தேவையில்லை. ஆடியன்ஸ் கையில இன்னைக்கு வந்து உலகம் அவன் கையில இருக்கு. மொபைல் ஃபோன் ஒன்று வச்சிருக்கான். சோசியல் மீடியால அவன் போட்டு தாக்குற தாக்குல உங்க படம் எல்லாம் அவ்வளவுதான். நான் இது சொல்ல வேண்டியதே இல்லை. இப்போ நீங்க அதுக்கப்புறம் வந்து ஏன் இந்த படம் ஓடல பாத்தீங்களா, எங்க படத்தை வந்து நசுக்குறாங்க, பிதுக்குறாங்க, ஒடுக்குறாங்க, பேசவே முடியாது. நல்லா இருந்தா கொண்டாடுவான்.
ஒரு சில படம் எல்லா ஆக்டர்ஸ்க்குமே அந்த ஹிஸ்டரி இருக்குல்ல சார். ஒரு படம் வந்து நல்ல வெற்றியை கொடுக்கும், ஒரு படம் தோல்.
எல்லா ஆக்டர்ஸும் நான் வந்து நாட்டை ஆள போறேன்னு வரலையே, உருட்டுறதே உங்க வேலையா இருக்க. நீங்க முதல்ல எப்பவுமேங்க நம்ம வீட்டை சுத்தமா வச்சுக்கணும், நம்முடைய பிரச்சனையை முதல்ல சரி பண்ணணும். நாம சரியா இருந்தாதான் மற்றவங்க மேல குறை சொல்லணும். இன்னொன்னு சொல்றாங்க, நன்றி கெட்டவன் சிவகார்த்திகேயன், நன்றி கெட்டவன், துரோகி, அயோக்கியன், துப்பாக்கி வாங்கிட்டானே, அயோக்கிய பயலே, உனக்கு நன்றி இருக்காடா துரோகி அப்படின்னு பேசுற ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. நான் திருப்பி கேட்கிறேன், என்ன நன்றி கெட்டவன் பேசுறீங்க? நன்றி கெட்டவன் அதுக்கு அர்த்தம் தெரியுமா? நியாயப்படி சொல்லணும்னா அந்த வார்த்தை வந்து விஜய்க்கு தான் பொருந்தும். நன்றி கெட்டவர் விஜய்னு நான் சொல்றேன். எப்படின்னு சொல்லட்டுங்களா? பெத்த அப்பாவை மதிக்கல. ஆமாங்க, எவ்வளவு நன்றி கெட்டத்தனம். இங்க இருக்கிற வரைக்கும் அவரை வந்து ஒரு நாள் கூட மதிக்கிறது இல்லை. மலேசியால சீன் போடுறாரு, ஓடி போய் கட்டி பிடிக்கிறார். அப்படியே யாரை ஏமாத்துறீங்க?
27 வருஷம் உனக்காக உழைச்சி ஓடா தேய்ச்சி உன்னை பத்தி ஊர் ஊரா வந்து, ஏன்னா நான் ஆதாரத்தோட சொல்ல முடியும், நான் பத்திரிகையில வேலை செய்யும் போது என்கிட்ட வந்து செய்தி கொடுத்து இந்த செய்தியை போடுங்கண்ணே அண்ணே, எப்படியாவது இந்த நியூஸை போடுங்கண்ணே போடுங்கண்ணேன்னு கெஞ்சிக்கிட்டு இருப்பார் செல்வகுமார், பிடி செல்வகுமார், விஜயனுடைய மேனேஜர், PRO manager. அப்பெல்லாம் விஜய் யாரும் கண்டுக்கல. விஜய் ஒரு வெற்றி பெற்ற நடிகராக இல்லை, வளர்ந்து வருகிற நடிகர். உனக்காக எங்க எல்லா ஆபீஸ்லயும் ஓடி வந்து தேடி, அப்பெல்லாம் சோசியல் மீடியாலாம் கிடையாதுங்க. நான் சொல்றதெல்லாம் 20 வருஷத்துக்கு முன்னாடி, 25 வருஷத்துக்கு முன்னாடி சொல்றேன். அன்னைக்கு உனக்காக ஓடி ஓடி வந்து உன்னுடைய உனக்காகவே வாழ்ந்து 27 வருஷத்தை தொலைச்சவரை கருவேப்பிலை மாதிரி தூக்கி போட்டல்ல. அவர் வீட்டில் ரைடு அடிச்சு இன்னைக்கு வரைக்கும் ஐடி பிரச்சனையில் இருக்காருல்ல. அப்ப நீ தானே நன்றி கேட்டவன். அடிப்படையில் இதுதாங்க நன்றி கேட்டத்தனம். உன் வளர்ச்சிக்கு உபயோகமா இருந்தவங்க, உன் வளர்ச்சிக்கு உன் கூடவே துணையா இருந்தவங்கள தெருவில் விட்டுட்டு வேடிக்கை பார்க்கற. சரி, நீ என்னைக்காவது உன்னால் பாதிக்கப்பட்ட தயாரிப்பாளருக்கு தேடி போய் டேட்டு கொடுத்துருக்கியா? இதுதான் நன்றி கெட்டத்தனம். இதையெல்லாம் பேசுங்கடானா எவனோ கொடுக்குறானா அதை வாங்கி வச்சுக்கிட்டு சிவகார்த்திகேயனை நன்றி கேட்டவன் துரோகி. என்ன துரோகம் பண்ணாரு எனக்கு புரியல. என்ன துரோகம் எனக்கு புரியல. பேசுற எல்லாருமே யாரான்னு அடையாளப்படுத்தி பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ்ல வேறொரு வகை. இது ஒரு ஜாம்பிகள், கடிச்சு கொதறும். இவங்களை கணக்கில் நம்ம எடுக்கிறது இல்லைன்னு வச்சுங்களேன். ஸோ இந்த மாதிரி தான் முழுக்க முழுக்க பப்ளிசிட்டிக்காக பேசுகிற நபர்கள் இவங்க. இந்த படத்தினுடைய ரிசல்ட்டை முதல் நாள் முதல் காட்சியிலே நம்ம முடிவு பண்ணிடலாம். நாம கஷ்டப்பட வேண்டியதே கிடையாது. அதனால அவங்க மோதிக்கிறாங்க, இது பண்ணிக்கிறாங்க. இப்படி பார்க்க போனீங்கன்னா parasakthi டிக்கெட் ரேட்டை குறைச்சிருக்காங்க.
கரெக்ட் தான் சார். நீங்க இவ்வளோ விமர்சனத்தை வைக்கிறீங்க, parasakthi யோட டிக்கெட் ரேட் கம்மியா இருக்குன்றீங்க. ஆனா எனக்கு தெரிஞ்ச சர்க்கிள்லேயே வந்து வந்து கிட்டத்தட்ட 3000 வரைக்கும் டிக்கெட் ரேட் இருக்குது.
எந்த படத்துக்குன்னு சொல்லுங்க.
ஆனா Jana Nayagan படத்து ஓகே, Jana Nayagan படத்துக்கு 3000 டிக்கெட் இருக்குது.
parasakthi பேசிட்டு அப்படி தெளிவா சொல்லுங்க, மக்களுக்கு புரியாம போயிட போகுது.
ஆனா எல்லாருமே வாங்க தான் செய்றாங்க, இப்பவும் வாங்கிட்டே இருக்காங்க.
நீங்க இப்ப 3000 இருக்கு எல்லாரும் வாங்குறாங்கன்றீங்கல்ல, இதை கட்டுப்படுத்த வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு விஜய்னு சொன்னா நம்ப மாட்டீங்களா? நீங்க ஒத்துக்க மாட்டீங்களா? விஜய்க்கு எப்படி பாயிண்ட் வாங்க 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 வாங்க, நான் வெயிட் பண்றேன் வாங்க.
விஜய் எப்படி பொறுப்பாவாரு?
விஜய் எப்படி சார் உங்களை மாதிரியான நபர்கள் இருக்கிற வரைக்கும் விஜய் 3000 இல்லை 30,000 கொடுத்தாலும் வாங்குவதற்கு ஆள் இருக்கும். நான் என்ன கேட்க வரேன்னா, இது தொழில், பொழுதுபோக்குத்துறை, சம்பாதிக்க தான் வந்திருக்கீங்க, ரைட், ஓகே. ஆனா அரசு நிர்ணயிக்கிற டிக்கெட் அப்படின்னா அதிகப்படியா 190 ரூபாய், அதான் அரசு நிர்ணயிக்குது. நீங்க மல்டிபிளெக்ஸா இருக்கட்டும், சிங்கிள் தேட்டரில் 160 ரூபாய், 200 ரூபாய்க்கு வித்தாலே தப்பு ஆஸ் பர் நாம்ஸ் படி. ஆனால் நீங்க என்ன விலைக்கு விற்கிறீங்க? மினிமம் 800 ஆரம்பிச்சு இப்போ நீங்க சொல்ற வரைக்கும் 3000 வரைக்கும் போகுது. நான் எல்லா இடங்களையும், நான் நேற்று முந்தா நேற்று கூட ஒரு சேனலில் உட்காந்து, மெயின் ஸ்ட்ரீம் சேனலில் உட்காந்து சொன்னேன், நான் சவால் விட்டேன். விஜய் நிச்சயமாக நேர்மையான மனிதராக இருந்தா உடனடியாக ஒரு அறிக்கை விட சொல்லுங்க. என் படம் Jana Nayagan ரிலீஸ் பண்ற எல்லா தேட்டர்லையும் அரசு விதிகளுக்கு மீறி டிக்கெட் வித்தா உடனே ஆக்ஷன் எடுப்பேன் நான்.
சொல்வதற்கு அவர் துணிச்சல் இருக்கா? இந்த சேனல் வாயில மறுபடியும் நான் அதை சவால் விடுறேன். அப்ப சொன்னா நீ மக்கள் சேவைக்கு வரேன்னு அர்த்தம், நீ நல்லது பண்ண வரேன்னு அர்த்தம். உன் ரசிகன் தலையில மிளகா அரைச்சி உருவ பாக்குற, அயோக்கியத்தனம் பண்ற, இந்த ஊழலையே ஒழிக்க உன்னால துப்பு இல்லை, நீ சாட்டை எடுத்து படத்துல வந்து ஊழலை ஒழிக்க வரையன்னு நான் கேட்க வரேன். நீங்க அடிக்கிறீங்களே சாட்டை எடுத்து அரசியல் பண்ண வந்தா நீ என்னடா கொள்ளடிக்கிறீங்க, கொலை பண்றீங்கன்றீங்களே, யார் அடிக்கிறாருன்னு நினைச்சீங்க? நீங்க அந்த ட்ரெயிலர் பார்த்துருப்பீங்கல்ல, யார் அடிக்கிறாருன்னு நினைக்கிறீங்க? அது அது என்னன்னா, என் பார்வையில் அவங்க பார்வையில் என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம வந்து இந்த திமுக அரசாங்கத்தில் இருக்கிற மந்திரிகளையும் திமுக ஆட்களையும் இல்லை அதிமுக ஆட்களையும் அடிக்கிறதா அவர் நினைச்சிக்கிட்டு காட்சிப்படுத்திருக்காங்க. என் பார்வையில் அங்கே புசி அடி வாங்குற மாதிரி தெரியுது, அங்கே நிர்மல்குமார் அடி வாங்குற மாதிரி தெரியுது, ஒரு பல் டாக்டர் இருக்கார் அவர் அடி வாங்குற மாதிரி தெரியுது. என்ன ரீசன்னா, இன்னும் ஆட்சி அதிகாரத்துக்கு வரல, பதவிக்கே வரல, ஒரு எலெக்ஷனை சந்திக்கல, ஒரு நபர் கூட இல்லை இவங்க எந்த இடத்துலையுமே அதிகாரத்தில். ஆனால் இவங்க என்ன பண்றாங்கன்னா, கட்சியில பதவி வேணும்னா 5 லட்சம் கொடு, 10 லட்சம் கொடு, 20 லட்சம் கொடு, கோடிகள் கொடு, நீ வந்து மாவட்ட செயலர் பதவி வேணுமா இத்தனை கோடி கொடு. அப்ப இதுக்கு பேர் என்ன? ஊழலை ஒழிக்க தானே கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க. கூட்டு சேர்த்துக்கிறதெல்லாம் யாரு? ஊழலின் ஊற்றுக்கண்ணா இருந்த நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்ட அவங்க வந்து முதலமைச்சராக இருந்தவங்க தான் ஜெயலலிதா அவர்கள். அவங்க போட்டோவை பாக்கெட்ல வச்சு ஒருத்தர் ஒருவார் சேர்த்துப்பாங்களாம். அப்ப நீ யாரு? நீ 10ஓட 11 தானே, தனி இல்லைல்ல. நீ தனியா இருக்கணும், என்ன பண்ணிருக்கணும்? உனக்காகவே ஓன் நம்பர் உன் படம் வரும்போது அவன் சொந்த காசு சம்பாரிச்ச காசு எடுத்து டிக்கெட் வாங்கி பார்த்து பேப்பரை கிழிச்சு போட்டு கொண்டாடினான்ல, அந்த ரசிகனுக்கு பதவி கொடுத்து அழகு பார்த்து மாவட்ட செயலர் ஆக்கி அவனை மந்திரி ஆக்கி எம்எல்ஏ ஆக்கி அழகு பார்த்தீங்கன்னா நீ நல்லவன். எல்லா கட்சியிலேருந்து வருவாங்களாம், இவர் சேர்த்துப்பாராம். சேர்த்துக்குன்னு அப்படியே செலவை போட்டு அவங்க அப்படியே வெண்மை ஆயிடுவாங்களாம். ஏன் செங்கோட்டை மேலே ஊழலே இல்லையா? ஊழல் புகார் வரலையா? போக்குவரத்து துறையில மந்திரியா இருக்கும்போது உதிரி பாகங்கள் வாங்கின ஊழல் அவர் மேல புகார் பிரச்சனை வரலையா? எல்லாருமே இந்த எண்ணில் இருக்கிறாங்க, நீ அந்த எண்ணில் வந்திருக்க. நீ தப்பிப்பதற்காக தான் வந்திருக்கிற. நீ எப்படி அரசியல் கட்சி ஏன் ஆரம்பிச்ச? எல்லா கிட்ட இருந்து நம்ம தப்பிக்கணும், பிரச்சனையிலேருந்து நம்ம வந்து தப்பிக்கணும். பாஜக சொல்லியிருக்கு, நீ செய்யற. நீ நான் பி டீம் சி டீம்லாம் சொல்ல மாட்டாங்க, அவர் கைப்புள்ள அவ்வளோதான். பி டீம் நடத்துகிற அளவுக்கு அந்த அளவுக்கு கூட விஜய்க்கு வந்து மைண்ட் செட்டில் ஒன்றும் கிடையாது. கைப்புள்ளை பார்த்துருக்கீங்களா? யாரோனா எடுத்து யூஸ் பண்ணலாம். அதுதான் அவரோட லெவல். இன்னைக்கு அமித்ஷா சொல்றத செய்வார். இந்த 12ஆம் தேதி கூப்பிட்டுருக்காங்க, போக போறாரு. பொங்கல் வந்து டெல்லியில தான் இருக்கு. டெல்லியில் பொங்கல் கிடையாது, என்ன பண்ண போறாங்கன்னு தெரில. ஸோ Jana Nayagan வருமா வராதான்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்கள் முதல்ல எடுத்த உடனே கேட்டீங்க Jana Nayagan 9 ரிலீஸ், எனக்கு சந்தேகமாக இருக்குது. இன்னைக்கு வருது மறுபடியும் நீதிமன்றத்தில் வருது, பார்ப்போம் என்ன நடக்குதுன்றது.
ஆமா சார்.
நிஜமாவே வந்து விஜய் படங்கள் எப்போ வந்தாலும், Jana Nayagan மட்டும் சொல்ல நான், எப்போ விஜய் படம் வந்தாலும் தியேட்டருக்காரங்கிட்ட ஒரு கண்டிஷன் ஒன்று வைப்பாங்க. நீங்கள் வந்து எனக்கு 75-80% ஷேரிங் கொடுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு சிம்பிள் ஒரு கணக்கு சொல்கிறேன். 100 ரூபா ஒரு டிக்கெட்னு வச்சுங்க. 100 ரூபானா விநியோகஸ்தர் வந்து நீங்கள் 75 ரூபா எனக்கு கொடுத்துடணும், 25 ரூபா தான் தேட்டருக்காரங்களுக்குன்னுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, 80 ரூபா எனக்கு கொடுத்துரு, 20 ரூபா தான் உனக்குன்னுவாங்க. 20 ரூபாய் வச்சுக்கிட்டு அவங்க டேக்ஸ் கட்டணும், ப்ளஸ் வந்து அவங்க ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், தேட்டர் ரன் பண்ணணும், கரண்ட் பில் கட்டணும், இவ்வளோ பிரச்சனை இருக்குது. அதனால பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, தியேட்டருக்காரங்க நீங்கள் இவ்வளோ கம்மியாக எங்களுக்கு வந்து ஷேரிங் கொடுத்தீங்கன்னா அவங்க தேட்டர் தரமாட்டோன்னுவாங்க. வேறு வழி இல்லாமல் ஃபுட்ஃபால் நிறைய வரும், பார்க்கிங் நிறைய வரும்னு சொல்லி அதில் ஏதாவது மேனேஜ் பண்ண முடியுமான்னு வேற, அதாவது என்ன ப்ரெஷருக்காக கௌரவத்துக்காக போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தேட்டர் கொடுப்பாங்க. பெரும்பாலும் பிரச்சனை இதனால தான் நடக்குதே தவிர ஏதோ அரசாங்கம் சொல்லிருச்சு, அழுத்தம் இருக்குது. இதில் இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா ரெட் ஜெயிண்ட் பிரச்சனை பண்ணுறாங்க, அதெல்லாம் பூரா பொய், அதில் உண்மையே கிடையாது. இப்போ parasakthi என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க வந்து ரெண்டு விதத்தில் தியேட்டருக்காரங்களோட ரொம்ப டைப் ஆயிட்டாங்க. எப்படின்னா, ஒன்று டிக்கெட் ரேட்டை குறைச்சிட்டாங்க. அவங்க எங்களுக்கு வந்து இங்கே 100 ரூபாய்க்கு விற்றா போதும் சிங்கிள் தேட்டர்ஸு, 120 ரூபாய்க்கு விற்றா போதும் மல்டிப்ளெக்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் மல்டிப்ளெக்ஸ் அவங்க இஷ்டத்துக்கு தான் பண்ணுவாங்க, அதை குறைக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் ஷேரிங்கில் வந்து அவங்க வந்து 40% 35% வரைக்கும் கொடுத்துருக்காங்க. 100 ரூபாய் அப்படின்னா தியேட்டருக்காரங்க 40 ரூபா எடுத்துங்க சிங்கிள் தேட்டரில், மல்டிப்ளெக்ஸ்னா 35 ரூபா எடுத்துங்க, 65 ரூபா கொடுத்தா போதுன்றாங்க. அப்போ அதிகமான காசு யாருக்கு கிடைக்குதோ, எந்த படம் கொடுக்குதோ அந்த படம் தான். இப்போ நீங்கள் ஒரு தேட்டர் வச்சிருக்கீங்க, நியாயமாக பேசணும், விஜய்லாம் பேசக்கூடாது, நியாயமாக நீங்கள் பேசணும். உங்ககிட்ட வந்து நான் வந்து ஒரு படம் கொடுக்க வரேன்னா உங்களுக்கு லாபம் இருந்தால் தானே நீங்கள் எனக்கு தேட்டர் தருவீங்க.
கண்டிப்பா.
இதில் எங்கெங்க அரசாங்கம் வந்துச்சு, இதில் எங்கெங்க வந்து ரெட் ஜெயிண்ட் வந்துச்சு, இதில் எங்கே அழுத்தம் இருந்துச்சு, ஏன் இப்படி உருட்டுறீங்க நீங்கள்? மொத்தமாக ஏன் உருட்டுறீங்க?
இல்ல இதுக்கு பின்னாடி டிஎம்கே ஏன் ஒரு வேளை வந்து டிஎம்கே ஏன் இப்படி பண்ணியிருக்க கூடாது?
எப்படி பண்ணிடக்கூடாது? எப்படி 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 சொல்லுங்க.
நாங்க வந்து நல்லது பண்றோம், நாங்க எப்படி பண்ணியிருக்கோம் பாத்துக்கோங்க அப்படின்னு கூட சொல்லலாம்ல. அவங்க டிக்கெட்டை குறைச்சிருக்கோம், மக்களுக்காக பண்ணியிருக்கோம் அப்படின்னு கூட சொல்லலாம்ல.
எல்லாம் சொல்லலாங்க, ஆடியன்ஸ் தானே பார்க்க போகிறான். நீங்கள் என்ன சொன்னாலும் முதல் நாள் முதல் காட்சி பார்த்த உடனே, டேய் இது தேராதரா தம்பி, இந்த கேசரி நம்ம சாப்பிட முடியாது, இல்லை இந்த parasakthi உருப்படாது சொல்லிட்டு அவன் பாட்டு போயிட்டே இருப்பான். அவனை போய் ஒரு ஒருத்தர் டே தம்பி தம்பி வா வா நான் காமிக்கிறேன், ஓசியில் காமிக்கிறேன், ஓசியில் கொடுத்தா கூட வேணான்னு சொல்லிட்டு போகிற கூட்டம் தான் நம்ம கூட்டம். காசு கொடுத்து பார்ப்பாங்க, நல்லா இருந்துச்சுன்னா கியூல நின்று பார்ப்பாங்க.
அதான் காசு கொடுத்து ஜனநாயகனை பார்க்க எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க சார்.
அதுதாங்க நீங்க விற்கிறீங்க, நல்லா இருக்குன்னு வார்த்தையை நீங்க தான் சொல்றீங்க, ஏன்னா ஆடியன்ஸ் சொல்லல. நீங்க ஆடியன்ஸா மாறிட்டீங்க, நீங்களும் ஜோம்பி ஆயிட்டீங்களோன்னு தெரியல எனக்கு. இல்லைங்க, படம் வரட்டங்க, முதல்ல படம் வரட்டும். நானும் தான் முதல் காட்சி பார்க்க போறேன். நான் இங்க பார்க்கல, நான் எங்க பார்க்கறேன்னு சொல்ல மாட்டேன்.
இல்லை சார், என்னை சுற்றி உள்ளவங்கெல்லாம் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, நான் வந்து 3000 ரூபா கொடுத்து கூட நான் வந்து தளபதியோட படத்தை பார்ப்பேன்னு வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்க சார்.
அதுதாங்க இந்த கும்பலை திருத்த முடியாதுங்க. நான் என்ன சொல்ல வரேன், 3000 கொடுத்து பார்க்குறவன் அடுத்த நாள் அடுத்த வேலை அடுத்த பிரச்சனை, அவன் வீட்டுக்குள்ள 1000 பிரச்சனை இருக்கும். ஆனால் தளபதிக்காக வேலை செய்கிறேன்னுவான், மறுநாள் அவன் வேலைக்கு போனால் தான் சாப்பாடு. ஆனால் தளபதி தனி விமானத்தில் எங்கேயாவது ஊர் சுற்றுவார், அதான் நடக்கும். அதனால இந்த தேட்டர் பிரச்சனைக்கும் அரசாங்கத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கலன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதை தூங்குறவனை எழுப்பிடலாம். ஒரு பழமொழி இருக்கு, தூங்குற மாதிரி நடிக்கிறான் பாரு ஒருத்தன், அவனை என்ன சுட்டு போட்டாலும் எழுப்ப முடியாது. அது மாதிரி தான் இது கும்பல். எதுக்கு எடுத்தாலும் திமுக, எதுக்கு எடுத்தாலும் திமுக அப்படின்னீங்கன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்க. சென்சார்னாலும் திமுக, சிபிஐனாலும் திமுக, எதுக்கு எடுத்தாலும் திமுக சொன்னீங்கன்னா நீங்க யாரு? என்ன ஒண்ணு தெரியல. இந்த வடிவேலு படம் மாதிரி தான். டேய் அது கரடிடாது, கரடி பொம்மடாது அப்படின்னா ஏன் மூஞ்சி தான் கரடி பொம்மை மாதிரி தெரியுதான்ற மாதிரி தான் இருக்கு. இவங்களே வந்து படுத்து துப்பிக்கிறாங்க, இவங்களே கண்ணாடி பார்த்து பேசிக்கிறாங்க. ஆனா யாரோ பண்றாங்க. யாரோ ஒருத்தர் பதிவு போட்டிருந்தார், அதுக்கு தான் இதை சொல்றேன். நிர்மல் குமார்னு ஒருத்தர் இருக்கார், அவர் ஒரு பதிவு போடுறாருங்க, இந்த மாதிரி வந்து சென்சார் தராமல் யாரோ தடுக்கிறார்கள். இந்த நிர்மல் குமார் எங்கிருந்து வந்தவர் தெரியுமா? எங்கிருந்து புறப்பட்டு வந்தவர் தெரியுமா? அவருடைய ஆரிஜின் எங்க தெரியுமா? RSS.
ம்.
RSSலேருந்து அப்படியே டிராவல் பண்ணி அப்படியே பயணியா யாத்திரை வந்து பிஜேபியிலேருந்து அதிமுக வந்து, அதிமுகலேருந்து இங்கே வந்தவர், எங்க நம்ம தாவேக்காக்கு வந்தவர்.
டிவிக்கு
அப்போ அவர் தான் சொல்றாரு, பதிவு போடுறாரு, இந்த மாதிரி வந்து இது பிரச்சனை யாரோன்றார். ஏன் யாரோன்றீங்க? பிஜேபின்னு சொல்லுங்க. சொல்ல உங்களுக்கு துப்பு இல்லைல்ல, பயம் இல்லை, நாம என்ன பண்ண முடியும்? இது ஜனநாயகனும் பராசக்தியும் நிச்சயமாக பராசக்திகர் பேசுகிற அரசியல் நமக்கு வேணும். நம்முடைய மாநில உரிமை, மொழி உரிமை பிரச்சனை, இது எல்லாம் மக்களுக்கு தெரியணும். 65 என்ன நடந்ததுன்னு இன்னைக்கு வந்து நம்ம போய் ஒரு ஒரு வீடு வீடா போய் ஒரு ஒருத்தர்ட்ட சொல்ல முடியாது. ஒரு திரைப்படங்கள் மூலமாக வரலாறுகள் வந்து பதிய வைக்கப்படுற விஷயத்துல parasakthi வேலை பார்த்துருக்கு. அதனால parasakthi கண்டிப்பாக எல்லாரும் பார்க்க வேண்டிய படம்ன்றது தான் என் போன்றவரோட மொழி மீது அக்கறை உள்ளவர்களோட விருப்பமா இருக்கும். நான் வந்து இந்த மண்ணினுடைய மைந்தன், தமிழ்நாட்டு பிரஜைன்னு சொல்றதுல மார்த்தட்டி கொள்கிற மனிதன். அப்ப நான் பராசக்தியை தான் கொண்டாடணும்னு நினைப்பேன். மனுஷனை வெட்டி ரத்தத்தை நக்கிட்டு இருக்கிற ஆளோட நமக்கு சம்பந்தம் கிடையாதுங்க. இதுதான் என் பார்வை. பாப்போம் மக்கள் என்ன முடிவு பண்றாங்க, நம்ம கையில இல்லை.
பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். அடுத்த ஒரு ரிவ்யூவை கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். நன்றி சார்.
நன்றி.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call 04445454545. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.